நாம் தமிழர் கட்சி இன்றையிலிருந்து பரப்புரையை தொடங்கிட்டாங்க. நேத்தே தொடங்கிட்டாங்க. இருந்தாலும் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து அவருடைய பரப்புரையை தொடங்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம், ஒளிவாங்கி சின்னம் என்பது ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த ஒளிவாங்கி சின்னம்ங்கிறது இந்த சமகாலத்தில் எல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒளிவாங்கி கிடையாது. அண்ணா காலத்தில், கருணாநிதி காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஒளிவாங்கியாக இருக்கிறது. இந்த விஷயத்தை சொல்லியே இது யார் பயன்படுத்துகிற ஒளிவாங்கி தெரியுமா? கலைஞர் பயன்படுத்துகிற ஒளிவாங்கி, அண்ணா பயன்படுத்துகிற ஒளிவாங்கின்னு சொல்லி இவங்களுக்கு பிட்ட திருப்பி போட்டு நாம் தமிழர் கட்சியினர் வந்து ஒரு வேற மாதிரியான பரப்புரைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அது நல்லா போயிட்டு இருக்கு. இன்னையிலிருந்து தொடங்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து தீவிரமாக களமாட ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று அண்ணன் சீமான் அவர்கள் ஒளிவாங்கி சின்னத்தை வெளிப்படையாக அறிவிச்சதுலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளேயும் நாம் தமிழர் கட்சி ஏழு லட்சத்துக்கும் ஏழரை லட்சத்துக்கும் மேற்பட்ட ட்வீட்டுகளை போட்டு ஏழரை லட்சத்துக்கும் மேற்பட்ட ட்வீட்டுகளை போட்டு பெரிய அளவில் ட்ரெண்ட் செஞ்சிருக்காங்க. இந்த அளவுக்கான ட்ரெண்டை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. எந்த அரசியல் கட்சியும் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. அவ்வளோ பெரிய ட்ரெண்டை செஞ்சிருக்காங்க நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்க, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே எல்லாருமே இறங்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியை பிடிக்கும், கட்சியிலே இருக்க மாட்டேன், அவெல்லாம் வந்து ட்ரெண்ட் பண்ணி இதில் பங்கெடுத்திருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்பது கடைகோடி எங்கும் டிஜிட்டல் யுகத்தில் போய் சேர்ந்துருச்சு. இனி களத்தில் தான் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கான வேலையை நாம் தமிழர் கட்சி உறவுகள் இன்றையிலிருந்து தொடங்கிட்டாங்க. திரும்ப போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க இன்னும் சில பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத உங்கள்ட்ட எடுத்து சொல்லலாம் அப்படின்றக்காக தான் இந்த பதிவு மக்களை பார்த்துலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது பாஜகவுடைய அடியால் போலவே செயல்படுது அப்படின்னு பல நபர்கள், பல கட்சியை சேர்ந்தவர்கள், பல அரசியல் விமர்சகர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எனக்கு அப்பெல்லாம் தெரியல. ஆனா இது இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு நீங்க கன்ஃபார்மே பண்ணிடலாம் மக்களே, பாஜகவுடைய அடியாளாத்தான் தே தேர்தல் ஆணையம் என்பது செயல்படுது அப்படின்னு. இன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை இருக்காப்ல இல்ல, அண்ணாமலையுடைய வேட்பு மனுவை வந்து நிராகரிச்சிருக்கணும் அப்படின்னு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய இன்னைக்கு வேட்புமனு பரிசீலனையில் அப்போ அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர்கள், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கலாமணி அவர்கள், மற்ற சுயேட்சை வேட்பாளர்கள், எதிர்த்தரப்பு இருக்கக்கூடிய மற்றவர்கள்லாம் வந்து முறையிடுறாங்க. அண்ணாமலையுடைய அஃபிடவிட்டை நீங்கள் எடுத்து பாருங்க, அவர் வேட்புமனு எடுத்து நீங்கள் பா வேட்புமனு பார்த்தீங்கன்னா அவரில் பல பிழைகள் பண்ணி வச்சிருக்காரு. இதை நீங்கள் எப்படி அங்கீகரிப்பீங்க? இதை நிராகரிக்க வேண்டிய ஒரு வேட்புமனுவாக இருக்கிறது. அண்ணாமலை எப்படி அங்கீகரிக்கலாம் அப்படின்னு வெளிப்படையாக எந்திரிச்சு எதிர்வினையாற்றுறாங்க தேர்தல் ஆணையத்தில். தேர்தல் ஆணையம் எதையுமே கண்டுக்கிறது கிடையாது. அது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எதை அவங்க உண்மையிலே சொல்ல போனா தேர்தல் ஆணையம் அதான் சொல்ல பாஜக அடியாள தாங்க செயல்படுது. எதையுமே கண்டுக்காம எப்படி? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய நாற்பது நாடாளுமன்ற வேட்பாளருடைய வேட்புமனு என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குன்னா, ஒரு பிழை கூட இல்லாம, ஒரு திருத்தம் கூட இல்லாம, சரியா ஒரு புள்ளி வச்சாலும் என்ன இந்த புள்ளி வச்சிருக்கீங்க, நிராகரிப்பு செய்வாங்க. அவங்க நினைச்சா செய்ய முடியும், செய்வாங்க. அப்ப எல்லாத்தையும் தரவா பக்காவா தயார் பண்ணி கொடுத்துருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இப்படி இருக்கப்ப பல குறைகளை வச்சுக்கிட்டு எது எப்படி வேட்புமனு தாக்கல் செய்யணும்னே தெரியாம செய்து ஒரு மாநில தலைவர், ஒரு பெரிய தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் செஞ்சிருக்காரு அப்படின்னா அதை நிராகரிக்கணும்னு சொல்றாங்கல்ல, அவங்க சொல்றதுக்கு மாற்றுக்கிறது சொல்ல முடியுமா? இன்னைக்கு பேசுனதை அடுத்து போட்டுறேன் பாருங்க.
Five eight clearly states Sir, I read out your handbook, sir.
Sir, If you,
இல்ல, ஒரு நிமிஷம்.
Sir, if the candidate handbook இருக்கு, if the candidate nomination paper not substantially in the prescribed form.
ஹேண்ட்புக்ல இருக்கு, ஹேண்ட்புக்ல இருக்கு, இல்லாத நீங்க எப்படி பண்ண முடியும்னு சொல்றது ஹேண்ட்புக்ல இருக்குல்ல, எலெக்ஷன் கமிஷன் ஹேண்ட்புக்ல இருக்குல்ல.
Handbook இருக்கு சார், handbook இருக்கு.
sir, we have gone through and we have decided it is not a substantial matter.
இல்ல, ground for rejection எதுக்கு கொடுக்குறீங்க? இல்ல, ground for rejection எதுக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லுங்க sir.
Four point five eight sir, four point five eight sir, ground for rejection four point five eight in the prescribed format.
அப்போ இல்ல, கிரவுண்ட் ஃபார் ரிஜெக்ஷன் எதுக்கு கொடுத்துருக்கீங்க? Affidavit not in the prescribed ஃபார்மட்னா it is a ground for rejection இருக்குல்ல ஹேண்ட்புக்ல.
Four point five eight, four point five point eight, four point five point eight, four point
நீங்க ஏன் அப்புறம் வந்து அது ஏன் கொடுக்குறீங்க அப்ப?
Sir, sir, no, sir, you, now we have considered, we have already considered the point you raised and decided.
five point eight sir, four point five point eight sir, four point sir, sir, your handbook says, your handbook says
We have already considered the point you raised and decided.
They are asking that why are you given the point?
There is no argument that can happen here.
Sir, they are asking that why are you given the points like that?
four point five point eight, four point five point eight, four point five point eight is uh, purely violated, sir.
Number nineteen, number nineteen.
Sir, four point five.
Annamalai அவர்களோட வேட்புமனுல சில பிரச்சனைகள் எல்லாம் இருந்துச்சுங்க, குறைபாடுகள். அவரோட படிவம் வந்து இருபத்தி ஆறுல வந்து தேர்தல் ஆணையம் அவங்க கொடுத்த முறைப்படி இல்லைங்க. அது முதல் தவறு. அந்த படிவம் பக் அந்த படிவம் இருபத்தி ஆறுல பக்கம் பார்ட் ஏ வரிசை எண் அஞ்சு, பார்ட் பி பக்கம் முப்பது, இதுல முதல் தவறுங்க. அப்புறம் அந்த எக்ஸ்ட்ராக்ட் படிவத்துல அவருக்கு எங்க வாக்கு இருக்கு, அவர் எந்த தொகுதியில போட்டியிடுறாரு அப்படின்னு அப்படின்னு குறிப்பிடாம மொத்தமா இருபது கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லி அதுல பதிவு பண்ணியிருக்காங்க. அது இரண்டாவது தப்புங்க. இந்த இந்த வேட்பாளர்களுக்கு எல்லாமே ஒரு கையெட்டு புத்தகம் கொடுத்திருக்காங்க. அந்த புத்தகத்தின் பக்கம் ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு இந்த முறைப்படி அந்த வேட்புமனு வந்து ஏற்கப்படக்கூடாதுங்க, நிராகரிக்கப்படணும். நாங்க எல்லாரும் சொல்றோம், இது ஆதாரப்பூர்வமா நாங்க காமிக்கிறோம், வழக்கறிஞர்கள் நாங்க எல்லாரும் உள்ள சொல்றோம். ஆனாலும் வந்து தேர்தல் அதிகாரி அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. சுயேட்சையா நிக்கிறவங்களுக்கு வந்து சில கையெழுத்து போடல, சில படிவம் பூர்த்தி பண்ணல அப்படின்னு அதை நிராகரிக்கிறாங்க. ஆனா வந்து இவரோட படிவத்துல இவ்வளவு பெரிய பிழை இருக்கு. நாம் தமிழர் கட்சி, நீங்க வழக்கறிஞர், மத்த சுயேட்சை கட்சி எல்லாருமே அதை எதிர்த்து சொல்றோம் நாங்க. ஆனாலும் தேர்தல் அதிகாரி அதை காதிலேயே வாங்கிக்கலைங்க. திமுக வந்து எந்த ஆட்சேபனையுமே தெரிவிக்கல, அவங்க அமைதியா தான் இருக்காங்க. இது என்னங்க ஜனநாயகம்? தேர்தல் விதினா எல்லாத்துக்கும் ஒண்ணுதானங்க, எல்லா வேட்பாளரும் ஒண்ணுதான். அந்த விதிகளை எல்லாருமே பின்பற்றணும். இதே நாம் தமிழர் கட்சியில ஏதாவது ஒரு சின்ன பிழை இருந்தா நீங்க எங்களை அதை செய்ய விட்டுருப்பீங்களா? எங்களை நிராகரிச்சிருப்பீங்களா? இப்ப யார் வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக தான். நாங்க அத்தனை பேர் குரல் கொடுக்குறோம், ஆனாலும் அவங்க எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காங்க. இது என்னங்க ஜனநாயகம் சொல்லுங்க? ஜனநாயகத்துல எல்லாத்துக்கும் எல்லாமே சமந்தான்.
பாத்தீங்களா, நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அக்கா கலாமணி அவர்கள், கோவை வேட்பாளர் அக்கா கலாமணி அவர்கள் வெளிப்படையாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் பிழை இருக்கு அப்படின்னு. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அக்கா கலாமணி அவர்கள் மட்டும் இல்ல, அங்களுடைய சுயேட்சை வேட்பாளர்கள் பத்திற்கும் மேற்பட்டவர்களும் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. எப்படி ஏற்றுக்கொள்ளலாம் அவருடைய வேட்புமனுவை? நிராகரிக்க வேண்டிய ஒரு வேட்புமனு ஆச்சு அது. அது எத்தனை பிள்ளைகள் இருக்கு, எல்லாமே பிள்ளைகளா இருக்கு, எப்படி நீங்க ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதற்கு என்ன தகுந்த நடவடிக்கை எடுத்தது தேர்தல் ஆணையம்? நான் கேட்கிறேன், என்ன தகுந்த நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஏதோ குஜராத்ல இருந்து வெளிமாநிலத்திலிருந்து டூர் வரான்ல, அவங்ககிட்ட போய் பிடுங்குறது காசை, என்ன இவ்வளவு காசு வச்சிருக்காங்க கொடுப்பா அப்படின்னு. பாவமா இருக்கு அதெல்லாம். எங்க அதிகாரத்தை செலுத்துறோமோ அங்க தேர்தல் ஆணையம் அதிகாரத்தை செலுத்தாதுங்க. எங்க எங்க பாரபட்சம் பார்க்கணுமோ அந்த இடத்துல பாரபட்சம் பார்க்கக்கூடிய பார்க்கறது கிடையாது.
அதிகாரத்தை செலுத்தி இதை ஒடுக்க முடியும்னா ஒடுக்கணும்ல, அங்கே ஒடுக்கிறது இல்லை. எங்கே சரி போப்பா போ அப்படின்னு பரிதாபத்தோட விடக்கூடிய இடத்துல தேர்தல் ஆணையம் இருக்கு பார்த்தீங்களா? அங்கே பரிதாபமே பார்க்கறது கிடையாது, புறான பிடிக்கிறது. இது என்னங்க அது? பாஜகவுக்கு ஒண்ணுனா என்ன வேணா செய்யுமா தேர்தல் ஆணையம்? ஒரு கேள்வி வரும்ல நமக்கு. அந்த மாதிரி தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அண்ணாமலை நான் கேட்குறேன், எப்பா நீங்களாம் எப்படிப்பா அண்ணாமலை, நீங்கள் எப்படி ஐ ஐபிஎஸ் ஆனீங்க? ஆ எப்படி ஐபிஎஸ் ஆனீங்க? ஒரு வேட்புமனுவே நீங்கள் நிரப்பி கொடுக்க முடியலையே, தேசிய கட்சிங்கிறீங்க, அந்த அளவுக்கு தற்கொலைகளாக கட்சியில் இருக்காங்களான்னு ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் வருமா வருதா? வரும். அப்போ அந்த அந்த அளவுக்கு இடம் கொடுத்தது யாரு? நீங்க தான். அப்போ இந்த டைம் இன்னொன்று பாருங்க, திமுக வேட்பாளர் எதிர்த்து எதுவுமே பேசல, வாயவே திறக்கல, அமைதியாக உட்காந்துருக்காங்க. இப்போ என்னன்னா உண்மையிலே சொல்லுங்க, யார் பாஜக கூட பேடிஎம் டம்மி வேட்பாளர் நீங்க போட்டு விட்டுட்டு என்ன என்ன கதை கட்டுறீங்களா? இது மட்டும் கிடையாது மக்களே, இது மட்டும் கிடையாது. நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை எடுத்து வேற ஒரு கட்சி கொடுத்தது நம்ம அநீதி அநீதினு எவ்வளவு சொன்னோம். இது பாஜக செய்யக்கூடிய, பாஜக திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு செயல் நம்ம எவ்வளவு குற்றச்சாட்டு வச்சோம். ஆனா இதுக்கெல்லாம் இதெல்லாம் பெரிய விஷயமா, நீங்க முன்னாடியே போய் அப்ளை பண்ணல அப்படின்னு நக்கல் அடிச்சாங்க இல்ல. இந்த பிரச்சனை எங்களுக்கு மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சி மட்டும் வரல. நாம் தமிழர் கட்சி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வேற வேற சின்ன வந்துருச்சு, நாங்க பரப்புரை தொடங்கிட்டோம். ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சி மதிமுக திமுக கூட்டத்தில் இருக்கக்கூடிய மதிமுகவுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் பம்பர் சின்னம் கேட்கறாங்க, மதிமுக கொடுக்க மாட்டேங்கிறாங்க தேர்தல் ஆணையம். vck பானை பானை சின்னம் கேட்குது, பானை சின்னம் கொடுக்க மாட்டேங்குது. இப்ப தேர்தல் ஆணையம் வந்து மதிமுக சொல்லுது, நீ குறைஞ்சபட்சம் ரெண்டு சீட்டு வாங்கினா, ரெண்டு சீட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொடுக்கலாம், பம்பர் சின்னம் கொடுக்கலாங்குது. தேர்தல் ஆணையம் சொல்றபடி கணக்குல பார்த்தா அதே ரெண்டு சீட்டு தான் vck வாங்கியிருக்கு. விசிகாக்கு ஏன் கொடுக்கல நீங்க பானை சின்னம்? ஏன் கொடுக்கல? அது vck பாருங்க, நாலு எம்எல்ஏ வச்சிருக்கு, ரெண்டு எம்பி வச்சிருக்காங்க. விசிகாவிற்கு கேட்கக்கூடிய சின்னத்தை கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை? அப்ப திமுக வந்து நேரடியாக வந்து எதிர்க்கும், திமுக திமுக அவங்களுடைய கள்ள உருவங்க அது வேற. ஆனா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியெல்லாம் நேரடியாக பாஜக வந்து எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப பாஜகவை எதிர்க்கக்கூடிய யாரா இருந்தாலும் அவங்களுக்கு சின்னத்தை மறுப்போம். டிடிவி தினகரனுக்கு கிடைக்குதுங்க, அவர் கேட்ட சின்னம் குக்கரு கிடைக்குதுங்க, வாசனுக்கு கிடைக்குதுங்க சைக்கிள் சின்னம். எப்படிங்க? அதாவது பாஜக கூட்டணிக்கு போயிட்டா அவங்க வேணுங்கிற சின்னதெல்லாம் வாங்கிக்கலாமா? ஆனா பாஜக கூட்டணிக்கு போகலன்னா எந்த கட்சியா இருந்தாலும் அவங்களுக்கு சின்னத்தை பறிப்பாங்க. எப்படி எப்படி இருக்குது? அப்ப இதுல எந்த ஒரு தில்லுமுள்ளும் இல்லை, எந்த ஒரு பித்தலாட்டமும் இல்லைங்கிறத நாங்க நம்பணுமா? மக்கள் கொஞ்சமா சிந்திச்சு பாருங்க. தேர்தல் ஆணையம் யாருக்காக செயல்படுதுங்கிறத மட்டும் பாருங்க. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரனுக்கும் வாசனுக்கும் அவங்க கேட்கக்கூடிய சைக்கிள் சின்னத்தையோ இல்ல குக்கர் சின்னத்தையோ கொடுக்குறீங்க. அதே அவங்களுக்கு எதிர் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழ் கட்சிக்கோ விடுதலை சிறுத்தை கட்சிக்கோ அங்கிட்டு வைகோ அவர்கள் கட்சிக்கோ எந்த கட்சிக்குமே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் யாருக்கு செயல்படுது? மக்கள் இதெல்லாம் புரிஞ்சு கொள்ளுங்க. தேர்தல் ஆணையம் எங்களுக்கு நடந்தது விவசாய சின்னத்தை புடிங்கி கொடுத்தது மிகப்பெரிய அநீதி நான் சொல்றோம். எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நாங்கள் கொண்டு போய் சேர்த்துருவோம். எங்களுக்கு எல்லாமே தயாராகிடுச்சு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எங்களுக்கு தயார் நிலையில் இருக்கு, தயார் பண்ணிட்டோம், நாங்கள் பரப்புரை தொடங்கிட்டோம், வெறித்தனமாக விடுவோம். ஆனால் இன்னும் சின்னமே கிடைக்காம பல கட்சிகள் இருக்காங்கல்ல, என்ன பண்ண போறாங்க? நக்கல் அடிச்சிங்களா ஊப்பிகளா? உங்க கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு சின்ன கிடைக்கல, இப்போ என்ன செய்ய போறீங்க ஊப்பிகளா?